அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், வீட்டில் பல்லி சத்தம் எழுப்புவதால் என்னென்ன பலன்கள் என்று பார்க்கலாம் வாங்க. பொதுவாக நம் வீடுகளில் பல்லிகள் இருப்பது நமக்கு நன்மையே தருகிறது என்பதே உண்மை. வீட்டில் உள்ள பூச்சிகளை சாப்பிட்டு வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்கிறது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகளை பல்லிகள் மூலம் நாம் முன்கூட்டியே கணித்துவிட முடியும் என்று பஞ்சாங்கம் சொல்கிறது. பல்லி சத்தமிடும் திசைக்கு கூட என்னென்ன அர்த்தம் என்பது பஞ்சாங்க குறிப்புகளில் உள்ளது. நம்முடைய வீட்டின் தெற்கு பகுதியிலிருந்து பல்லி சத்தமிட்டால் ஏதோ எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்று அர்த்தம். நம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அடுத்ததாக நம் வீட்டின் தென்மேற்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிட்டால் நம் உறவினர்களால் ஏதோ எதிர்பாராத நன்மைகள் வரப்போவதாக அர்த்தம். நம் வீட்டின் வடக்கு திசையில் பல்லிகள் சத்தம் எழுப்பினால் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். இதெல்லாம் பல்லி சத்தம் எழுப்புவதால் வரக்கூடிய நல்ல பலன்களாகும். அடுத்ததாக நாம் பல்லி சத்தம் எழுப்புவதால் ஏற்படும் தீய பலன்கள் என்னவென்று பார்க்கலாம் வாங்க. நம் வீட்டின் தென்கிழக்கு பக்கத்திலிருந்து பல்லி சத்தம் எழுப்பினால் உறவினர்களால் கலகம் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். அல்லது ஏதாவது துக்க செய்திகள் வரலாம். வீட்டின் கிழக்கு பக்கத்திலிருந்து பல்லி சத்தமிட்டால் அந்த வீட்டில் உள்ள குடும்ப தலைவருக்கோ அல்லது தலைவிக்கோ இனம் புரியாத பயம் மனதில் வரப்போகிறது என்று பொருள். அதே போல தெற்கு மற்றும் வடக்கு திசையிலிருந்து தொடர்ந்து இரண்டு பல்லிகளும் இந்த திசையிலிருந்து தொடர்ந்து சத்தம் எழுப்பிக் கொண்டே இருக்கிறது என்றால் தேவையில்லாத பண விரயம், தொழில் நஷ்டம், உடல் அசௌகரியம் குறிப்பாக ஆண்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது எத்தனை நாட்களுக்குள் நடக்கும் என்றால் கண்டிப்பாக 10 நாட்களுக்குள் நடக்கும் என்று பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சிலருக்கு பல்லி வீட்டில் இருப்பது பிடிக்காது, அலர்ஜி என்று கூட சொல்லலாம். ஆனால் பல்லி ஒரு வீட்டில் இருந்தால்தான் அந்த வீடு வாழக்கூடிய வீடாக கருதப்படும் என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். பல்லி ஆண்களுக்கு வலது பக்கத்திலும் பெண்களுக்கு இடது பக்கத்திலும் விழுகிறது என்றால் ஏதோ அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்று அர்த்தம்.